Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு சின்ன இடத்துல எப்படி வீடுகள் காம்பேக்டாக கட்டிக்கலாம், நம்ம இடத்துக்குள்ளேயே வெண்டிலேஷன் ஏர் சர்க்குலேஷன் வச்சு வீடு வீட்டிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு மாநகரங்களில் இப்போ வந்து ஐயாயிரூவாய்க்கு மேலே போச்சு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுக்கு முப்பதுன்னு இடம் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட ஒரு முப்பது லட்சம் ஆயிடுது. ரிஜிஸ்ட்ரேஷனோட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வந்துடுது. இது இல்லாமல் நம்ம அதுக்கு வீடு கட்டணும் ஒரு ஐம்ப இருபது லட்ச ரூபாய்க்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வீடு கட்டணும் ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம் வந்துடுது. அந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான அமைப்பு உள்ள இடத்துல ஒரு சின்ன இடத்துல நம்ம வந்து லேண்டோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். அதனால் நம்மளுடைய இடத்துல காம்பேக்டாக ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷன் வர மாதிரி வீடுகள் கட்டிக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இடம் விட்டு கட்டணும், இல்லைன்னா ஒட்டி கட்டினா கூட அவங்களும் ஒட்டி கட்டும் போது நமக்கு ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம அந்த வீடை இன்னும் அதிகமாக செலவு பண்ணி வீடு கட்டிட்டு நம்ம ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷன் இல்லைன்னா ப்ரீத்திங் ட்ரபுள், சுவாச சம்மந்தமான நோய்கள்லாம் வரும். அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம இடங்கள்லேயே நம்ம வந்து ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷன் வச்சு வீடு கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரங்க இடம் விடுவாங்க, அவங்க நம்ம ஃபைட் பண்ணி இடத்த விட சொல்லலாம் அப்படி இப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவங்க இடத்துல அதே மாதிரி காஸ்ட் அதிகமாகும். அதனால் அவங்களும் இடம் விடுவாங்க, விடாத இருப்பாங்க, அது அவங்களோட இஷ்டம், அவங்க வந்து கட்டுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ரூல் படி விட சொன்னாலும் யாரும் விடுற மாதிரி இல்லை, காஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் நம்ம இடத்துலையே நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் வென்டிலேஷன் ஏர் சர்க்குலேஷன் வர்ற மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விதத்தில் இந்த வீட்டோட பிளான் அமைச்சிருக்கேன். இருபதுக்கு முப்பது கிழக்கு பார்த்த இடம் வச்சிருக்க இந்த மாதிரி காம்பேக்டான இடம் உள்ளவங்களுக்கு இந்த வீட்டோட பிளானை ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். இப்போ இந்த வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி வந்து கிழக்கு பார்த்தா ஒரு இருபதுக்கு முப்பது அப்படிங்கிற வீட்டோட பிளான் பார்க்கலாம். இதுக்கு மேலே யார் எந்த இடம் வச்சாலும் இந்த வீடை கட்டிக்கலாம். இருபதுக்கு முப்பதுங்கிற காம்பேக்டாக இடம் வச்சிருந்தாலும் அவங்க வீடுகள் வென்டிலேஷன் ஏர் சர்க்குலேஷனோட கட்டிக்கிற மாதிரி இந்த வீட்டோட அமைப்பு பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வரண்டா அண்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கேன். அதுலேயே சம்பு செப்டி டேங்க்லாம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வரண்டாவில் சம்பு செப்டி டேங்கு ஸ்டேர் கேஸு வரண்டா எல்லாமே அந்த அமைப்புலாம் வரும். சின்ன டூ வீலர் பார்க்கிங் அது மாதிரி கூட பண்ணிக்க முடியும். அதில் இந்த மாதிரி ஐந்து ஐட்டமும் இதில் பண்ணிக்க முடியும் நம்ம. அடுத்து உள்ளே என்ட்ரு ஆனோம்னாக்கா லிவிங் டைனிங் வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பதினஞ்சே முக்கால் அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ் தான் அது. அடுத்து கிச்சன் கொடுத்துருக்கேன் நான் சவுத் ஈஸ்ட்டில். அது பார்த்தீங்கன்னா ஆறே முக்காலுக்கு பத்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ லிவிங் டைனிங் கிச்சன் மூணுக்குமே இடையில வால் கொடுக்காதனால அந்த கிச்சன் உள்ள வென்டிலேஷன், அந்த மாதிரி லிவிங் ரூமில் இருக்க வென்டிலேஷன் ஓடிஎஸில் கொடுத்தது, இந்த சைடும் நமக்கு டாய்லெட் கொடுத்துருக்கேன். எல்லா இடத்துலையும் நமக்கு ஏர் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். அதனால் அந்த வீட்டில் வந்து எந்த குறைபாடும் இருக்குது, ஏர் சர்க்குலேஷனோ வென்டிலேஷனோ குறைபாடு இருக்காது. காம்பாக்டான பண்ண வீடாக இருந்தாலும் இதில் வந்து நல்லாவே வென்டிலேஷன் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பத்தரைக்கு பன்னெண்டே கால் அந்த மாதிரி பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்கேன். அதுக்கும் வென்டிலேஷன் ஓடிஎஸ் மூலமாக கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டூ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒன்பதே காலுக்கு ஏழே கால் அந்த மாதிரி வருது. அடுத்து வந்து டாய்லெட்டு கொடுத்துருக்கேன், நாலுக்கு அஞ்சே முக்கால் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். காம்பாக்டான டாய்லெட்டு தான். இதில் பெட்ரூம் ஒன்று பெட்ரூம் டூக்கும் காமன் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டாய்லெட்டு, பெட்ரூம் டூ, லிவிங் ரூமுக்கு அங்கிட்டு ஒரு செகண்டில் ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்கேன். ரெண்டு முற்றம் கொடுத்துருக்கேன் இந்த வீட்டுக்கு. அதனால் ஏர் சர்க்குலேஷன், வென்டிலேஷன் நல்லா சஃபிஷியண்ட்டாக இருக்கும். மேலும் அவங்க அண்ணன் தம்பிகள் வீடு கட்டிக்கிறாங்க, இல்லை ரெண்டல் வீடு கட்டிக்கிறாங்கன்னா கூட இதே மாதிரி டிபிக்கலாக அடுத்தடுத்த ஃப்ளோர் கூட கட்டிக்க முடியும். ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் கூட கட்டிக்க முடியும். இந்த மாதிரி இருபதுக்கு முப்பதுங்கிற இடத்துல ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோருக்குள்ளே அண்ணன் தம்பிகளாக சேர்த்து கூட கட்டிக்க முடியும். இந்த மாதிரி குறுக்கல இடம் வச்சிருக்க நண்பர்கள், உறவினர்களுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கு அந்த வீட்டு வீட்டு பிளான் பயன்படுத்தும். ஏன்னா அந்த குறுக்கல இடம் வச்சிருக்குன்னு நம்பிக்கை இருக்காது, எப்படி இதில் வட்டி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரி பிளான் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வரும். இந்த மாதிரி குறுக்கல இடம் இருந்தால் கூட, நம்ம வந்து சின்ன இடங்கள் இருந்தால் கூட நம்ம நல்லபடியாக வீடு கட்டிக்கலாங்கிறதுக்கு இந்த வீட்டோட பிளான் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. நாங்கள் chennai chennai சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து Whatsappல், மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு Whatsappலேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் drawings, interior view, exterior three D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற YouTube சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் chennai யில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.